பெருமதிப்பிற்குரிய மேலப்பழுவூர் கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உடன் வருகை தந்திருக்கின்ற கூட்டணி கட்சி தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் india கூட்டணி சார்பாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் கூட்டணி சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருந்து நாடாளுமன்றத்திலே நம்முடைய குரலாக ஒலித்தவர், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஒலித்தவர். மீண்டும் அவர் குரல் ஒலிப்பதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற அண்ணன் Thiruma அவர்களுக்கு பானை சின்னத்திலே நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும், பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இப்பொழுது அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
நமது மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சின்னப்பா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய கழக பொறுப்பாளர்களே, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களே, இந்த பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற வேட்பாளராக india கூட்டணியின் சார்பிலே மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறேன். உங்கள் பேராதரவை, நல்லாதரவை india கூட்டணிக்கு நல்க வேண்டும். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றி india கூட்டணியின் வெற்றியாக அமையும். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதன் மூலம்தான் கடந்த 10 ஆண்டு கால modi யின் அவலம் நிறைந்த ஆட்சியை நாம் அப்புறப்படுத்த முடியும். ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள்.